அதலசேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு. அதலசேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு. அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட. அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுலோராட மதியாட. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுலோராட மதியாட. வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதைவிடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதுளார்கள் மாசேனை பொடியாக. கதைவிடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதுளார்கள் மாசேனை பொடியாக. கதறு காளி போய் மேல விஜயன் ஏறு தேர் மீது கனக வேத கோடூதி அலைமோதும். கதறு காளி போய் மீள விஜயன் ஏறு தேர் மீது கனக வேத கோடூதி அலைமோதும். உததி மீதிலே சாயும் உலக மூடு சீர்பாத புவனம் ஊர்தி மாமாயன் மருகோனே. உததி மீதிலே சாயும் உலக மூடு சீர்பாத புவனம் ஊர்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜ உளமு மாட வாழ்தேவர் பெருமாளே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜ உளமு மாட வாழ்தேவர் பெருமாளே பெருமாளே.